நாம் இப்பொழுது இரண்டு இலக்கங்கள் உள்ள எண்களை கழிக்கலாம். இங்கு எண் அறுபத்து ஐந்திலிருந்து இருபத்தி மூன்றை கழிப்போம். எளிமையான கணக்குதான், மனக்கணக்காகவே செய்துவிடலாம். இருந்தாலும் நாம் இங்கே செய்து பார்க்க போகிறோம். அனைத்தையும் சேர்த்தே பார்க்கலாம். சேர்ந்து செய்வோமா? முதலில் ஒன்றாவது இலக்கத்தில் இருந்து தொடங்குவோம். இவை மஞ்சள் நிறத்தில் உள்ளன. கத்திரிப்பூ நிறத்தில் உள்ள எண்கள் பத்தாவது இலக்கத்தில் இருக்கிறது. இரண்டிற்கும் இடையே மெல்லிய கோடு இழுப்போம். மஞ்சள் ஒன்றை குறிக்கும் என்று வைத்துக் கொள்வோம். இந்த எண்கள் ஒன்றுகளை, அதாவது ஒன்றின் இடத்தை குறிப்பதாகும். இரண்டாம் இடத்தில் இருக்கும் எண்கள் பத்திற்குரிய எண்களாக இருக்கின்றன. இந்த கட்டம் பத்தாவது இடத்தில் உள்ள எண்களின் தொகுப்பை குறிக்கின்றன. அறுபத்தி ஐந்து என்பது ஆறு பத்துகள் மற்றும் ஐந்து ஒன்றுகள். இருபத்து மூன்று என்பது இரண்டு பத்துகள் மற்றும் மூன்று ஒன்றுகள். முதலில் ஒன்றாவது இடத்தை பார்ப்போம். ஐந்து ஒன்றுகளிலிருந்து மூன்று ஒன்றுகளை எடுக்கிறோம். ஐந்து ஒன்றுகள் கழித்தல் மூன்று ஒன்றுகள் சமம் இரண்டு ஒன்றுகள். அடுத்து பத்தாவது இடத்திற்கு செல்லலாம். ஆறு பத்துகளில் இருந்து இரண்டு பத்துகளை கழித்தால் நான்கு பத்துகள் கிடைக்கும். நான்கு பத்துகள், இது நாற்பத்து இரண்டு. நாம் வேறு விதத்திலும் எழுதியிருக்கலாம். அறுபத்து ஐந்தில் ஆறு பத்துகளும், அதாவது அறுபது, ஆறு பத்துகளும் ஐந்து ஒன்றுகளும் ஐந்து ஒன்றுகளும், அதாவது ஐந்து உள்ளன. எண் ஆறு பத்தாவது இடம், அதாவது ஆறு பத்துகள். இதிலிருந்து இருபத்தி மூன்றை கழிக்கின்றோம். இது இரண்டு பத்துகளை கழிப்பதற்கு சமம். இரண்டு பத்துகளையும் மூன்று ஒன்றுகளையும் கழிக்கின்றோம். ஐந்து ஒன்றுகளிலிருந்து மூன்று ஒன்றுகளை கழித்தால் கிடைப்பது இரண்டு ஒன்றுகள். ஆறு பத்துகளில் இருந்து இரண்டு பத்துகளை கழித்தால் கிடைப்பது நான்கு பத்துகள். அதாவது ஆறு பத்துகள் கூட்டல் ஐந்து ஒன்றுகளில் இருந்து இரண்டு பத்துகள் கூட்டல் மூன்று ஒன்றுகளை கழித்தால் கிடைப்பது நான்கு பத்துகள் கூட்டல் இரண்டு ஒன்றுகள், அதாவது நாற்பத்து இரண்டு. இதுதான் நமக்கு எளிதாக புரிகிறதே.